அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 62 எடுத்து வாசிப்போம். திருப்பாடல் 62 கடவுளுடைய பாதுகாப்பு வேண்டி செபிக்கப்படுகிற ஒரு சிறந்த பாடல். ஆண்டவரிடம் மட்டுமே நம்பிக்கை கொள்ள வேண்டும். பணம், பதவி இப்படியாக எதன் மீது நம்பிக்கை கொள்ளாமல் ஆண்டவரிடம் மட்டுமே முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆண்டவரிடம் மட்டும் என்று சொல்லும்போது எபிரேய மொழியில அக் அக் என்ற சொல்லுக்கு பொருள் மட்டும். ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை கொள், வேற எதன் மீது நம்பிக்கை கொள்ளாதே. உலக பொருட்கள் மீது நம்பிக்கை கொள்ளாதே, அது உன்னை காப்பாற்றப் போவதில்லை. ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை கொள்வாயாக என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு சிறந்த பாடல் இந்த திருப்பாடல் 62. இந்த திருப்பாடலிலே ஏகாரம் என்ற தமிழ் வலியுறுத்தப்படுகிறது. நாம் தமிழிலே ஏகாரம் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த ஏகாரம் என்ற ஒரு அந்த ஒலி இந்த பாடலிலே நிறைய இருக்கிறது. உதாரணமாக வசனம் 1, எனக்கு மீட்பு கிடைப்பது ஆண்டவரிடம் இருந்தே, ஏ என்று சொல்றோமே, அந்த ஒலி ஏகாரம். மேலும் வசனம் 5, நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. வசனம் 6, என் கற்பாறைய மீட்பும் அவரே, ஏ. என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கின்றன. மீண்டும் அந்த ஒலி ஏ. வசனம் 8, கடவுளே நமக்கு அடைக்கலம், கடவுளே ஏ. ஏகார ஒலி இந்த பாடலிலே மிகுந்து காணப்படுகிறது. முதல் வசனத்திலே நாம் படிக்கின்றோம், கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். கடவுள் சில வேளைகளிலே மௌனமாக இருப்பார், அவர் பேச மாட்டார், அவர் அமைதியாகத்தான் இருப்பார். நாம் பேசிக்கொண்டிருப்போம், நம்முடைய மன்றாட்டுகளை எல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் கடவுள் அமைதியாகத்தான் இருப்பார். இந்த அமைதி தான் நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது. கடவுள் கேட்கிறாரா, அவர் பார்க்கிறாரா இல்லையா என்ற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படும். ஆனால் கடவுளுடைய மௌனத்தை நாம் புரிந்து கொள்வது மிக மிக கடினம்.
We cannot understand God's silence in our sorrows, but we must have deep faith in God. அந்த கருத்தைத்தான் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடம் இருந்தே. இந்த ஏகார ஒலி அவரிடமிருந்தே, அதை வலியுறுத்துகிற வகையில சொல்லப்படுகிறது. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே. அந்த அழுத்தம் பாருங்க, அந்த ஏகார சொல் அழுத்தத்தை கொடுக்கிறது. மீட்பு அவரே, என் கோட்டையும் அவரே. மீண்டும் ஒரு அழுத்தம். எனவே நான் சிறிதும் அசைவுறேன். கடவுள் என்னுடைய சக்தியும் ஆற்றலுமாக இருப்பதால் நான் அசைவுற மாட்டேன், நான் விழுந்து விட மாட்டேன். என்னை அவர் நிச்சயமாக காப்பாற்றுவார். ஒருவரை கொல்ல வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் எவ்வளவு காலம் வெறியுடன் தாக்குவீர்? நீங்கள் எல்லோரும் இடிந்த மதிலுக்கும் சிதைந்த வேலிக்கும் ஒப்பாவீர். 4ஆம் வசனம். அவர் இருக்கும் உயர் நிலையிலிருந்து அவரை தள்ளிவிட திட்டமிடுகின்றனர். இந்த பொல்லாதவர்கள் சில நேரங்களிலே நேர்மையாளர்கள் மீது குறி வைக்கிறார்கள். அவர்களை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும், அழித்து விட வேண்டும், அவர்கள் நிர்மூலமாக்க வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொய் சொல்வதில் இன்பம் காண்கின்றனர். அவர்களது வாயில் ஆசி மொழி, அவர்களது உள்ளத்திலோ சாப மொழி. அவர்களுடைய அந்த வார்த்தை நன்றாக இருக்கும் கேட்பதற்கு. எதிரிகள் நன்றாக பேசுவார்கள், புகழ்ந்து பேசுவார்கள். ஆனால் உண்மையாகவே அது உள்ளத்திலிருந்து வராது. அவருடைய வாயில் ஆசி மொழி இருக்கும், அவருடைய உள்ளத்திலோ என்ன இருக்கும்? சாப மொழி. அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், வஞ்சகர்கள், உண்ட வீட்டிற்கு இரண்டகம் செய்பவர்கள். அவர்கள் உண்மையாகவே அன்பு செய்யாத மக்கள், வெளி வேஷம் போடுகின்றவர்கள். வெளியிலே மட்டும்தான் அன்பு செய்வதாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உள்ளத்திலே அவர்களுக்கு உண்மையான அன்பு இராது. நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. இந்த முதல் வசனமும் ஐந்தாம் வசனமும் பல்லவியாக நாம் எடுத்து வாசிக்கலாம். உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன். இந்த இரண்டாம் வசனமும் ஆறாம் வசனமும் கூட பல்லவியாக எடுத்து நாம் வாசிக்கலாம். முதல் வசனம், இரண்டாம் வசனம் மற்றும் 5, 6 இந்த இரண்டு வசனங்களை நாம் பல்லவியாக எடுத்து வாசிக்கலாம். அதாவது திரும்ப திரும்ப அவற்றை நாம் சொல்லி செபிக்கலாம்.
என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கின்றன. கடவுளிடமே, அந்த ஏ ஒலி கடவுளிடமே அழுத்தத்தை குறிக்கிறது. மீட்பு மேன்மை யாரிடமிருந்து வருகிறது? கடவுளிடமிருந்தே வருகிறது. என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கின்றன. என் வலிமை மிகு கற்பாறையும் புகலிடமும் கடவுளே. மக்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். அவரையே எக்காலத்திலும், அதாவது துன்ப நேரத்திலும் நெருக்கடி வேளையிலும் எதிரிகள் தாக்குகின்ற பொழுதும் எல்லா வேளையிலும் அவரையே நம்புங்கள். அந்த அழுத்தம் பாருங்கள், அவரையே, அவரை மட்டுமே நம்புங்கள். அதைத்தான் எபிரேய மொழியில அக் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அக் என்ற வார்த்தை எபிரேய சொல்லுக்கு மட்டும் என்பது பொருள். அதாவது கடவுளிடம் மட்டும் நம்பிக்கை கொள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலம். மீண்டும் கடவுளே, இந்த ஏகார வார்த்தைகள் பாருங்க. அவரிடமிருந்தே, அவரே, கடவுளே, தலைவரே போன்றவை. மெய்யாகவே மானிடர் நீர்க்குமிழி போன்றவர். மனிதர்கள் யார்? நீர்க்குமிழி போன்றவர்கள். அவர்கள் கொஞ்ச நேரம் இருப்பார்கள், பிறகு மறைந்து விடுவார்கள். திடீரென்று அவர்களுடைய வாழ்க்கை அழிந்து போய்விடும். ஒன்றுமில்லாதவர்கள். மனிதர் வெறும் மாயை. துலாவில் வைத்து நிறுத்தால் அவர்கள் மேலே போகின்றார்கள். எல்லோரையும் சேர்த்தாலும் நீர்க்குமிழியை விட எடை குறைகின்றார்கள். அதாவது மனிதனிடத்திலே இருக்கிற அந்த செல்வாக்கு என்பது ஒன்றுமில்லை. அந்த மனிதனிடத்தில் இருக்கிற செல்வாக்கு ஒருவேளை பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சியாக இருக்கலாம், அல்லது அதை பார்க்கும் பொழுதே இதுதான் எனக்கு எல்லாமே, எனக்கு நிறைவு தரும் நினைக்கலாம். ஆனால் அது ஒன்றுமில்லாமலே போய்விடும். பிறரை கசக்கி பிழிவதில் நம்பிக்கை வைக்காதீர், கொள்ளையடிப்பதில் குறியாயிராதீர். அடுத்தவரை எப்படியாவது வஞ்சிக்க வேண்டும், ஏமாற்ற வேண்டும், அடுத்தவருடைய சொத்துக்களை பறித்து வாழ வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு வாழக்கூடாது. அது நிலைத்திருக்காது என்பதை இந்த பாடல் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. செல்வம் பெருகும்போது உள்ளத்தை அதற்கு பறிகொடுக்காது. செல்வத்திற்கு, பணத்திற்கு, பதவிக்கு நீ உன்னுடைய உள்ளத்தை கொடுத்து விடாதே. உன்னுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடு, ஆண்டவருக்கு மட்டுமே கொடு. இந்த செல்வம் பணம் எல்லாம் வரும், போய்விடும். ஆனால் கடவுள் என்றுமே இருப்பார். ஆற்றல் யாருக்கு உரியது? கடவுளுக்கே உரியது. அந்த ஏகாரம் பாருங்க, ஆற்றல் கடவுளுக்கே உரியது என்று அவர் ஒரு முறை மொழிய நான் இருமுறை கேட்டேன்.
அதாவது கடவுள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், அதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மறுபடி மறுபடியும் கடவுள் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதை நான் கேட்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்கிறேன், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சாமுவேல் என்ன சொன்னார்? ஆண்டவரே பேசும், அடியான் கேட்கிறேன். அதை இந்த பாடலாசிரியருடைய வசனத்தில் நாம் பார்க்கிறோம். நான் கேட்டேன். ஆற்றல் கடவுளுக்கே உரியது என்று அவர் ஒரு முறை மொழிய நான் இருமுறை கேட்டேன். இறுதி வசனம், என் தலைவரே, உண்மை பேரன்பு உமக்கே உரியது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தம் செயல்களுக்கு தக்க கைமாறு நீரே அளிக்கின்றீர். இந்த பாடலிலே அந்த ஏகார ஓசை அழுத்தமாக சொல்லப்படுகிறது. அந்த ஏகார சொல், அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுவதனால கடவுளை மட்டும்தான் நான் நம்பி வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்பி இருக்கிற செல்வங்களை அல்லது உடைமைகளை நாம் வைத்துக்கொண்டு அதிலே மகிழ்ச்சி கண்டு அதிலே நாம் நம்பிக்கை வைத்து வாழக்கூடாது. இதுதான் இந்த பாடலுடைய மைய கருத்தாக இருக்கிறது. இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடமே நம்பிக்கை கொள்கிறோம். நீரே எங்கள் ஆற்றல், நீரே எங்கள் பாதுகாப்பு. நீர் கொடுத்திருக்கிற ஆண்டவரே செல்வத்திற்கும் அனைத்து வசதிகளுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, அனைத்தையும் நாங்கள் உமது மகிமைக்காகவே பயன்படுத்த ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உண்மையாகவே நீர் எங்களோடு இருப்பதால் நாங்கள் அசைவுற மாட்டோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஆசிருக்காக மௌனமாக காத்திருந்து ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு மீட்பு உம்மிடமிருந்தே வருகிறது. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி வாழ்கின்றோம். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.